ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் வீடியோவில் வரும். இதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து ஃபோட்டோஸ் வரும், இமேஜ் வரும், அதில் வச்சு தான் பேசிட்டு இருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மூணு நாலு மாசமே இருக்கும். ஸோ இன்னைக்கு ஏன் அப்படின்னா வந்து நம்ம நார்மலில் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சர்வீஸ் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ஜிஓவும் வெளியே வந்துருக்குது. இன்னொன்று சொல்லிடுறேன், வீடியோடைய ஆரம்பத்துலேயே சொல்லிடுறேன். இந்த ஜிஓ வந்து உங்கள் அலுவலகத்தில் போய் நீங்கள் பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு அலுவலகத்துலையும் மீட்டிங் நடந்து ஆஃபீஸ் மீட்டிங் அதுக்கப்புறமேட்டுக்கு தான் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. இப்போ அந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் போய் உடனே கேட்டீங்க அப்படின்னா வந்து அடுத்த வீடியோ வரும்பொழுது சார் எங்கள் ஆஃபீஸில் கேட்டோம் அந்த மாதிரி வந்து இன்னும் ஒன்றும் வரலன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால உங்கள்கிட்ட சொன்ன வேற ஒன்றும் இல்லை. ஸோ எப்படி அப்படின்னா வந்து தமிழக மின்சார வாரியத்தில் இலவச விவசாய மின் இணைப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் ஐம்பதாயிரம் ஸ்கீம் இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீம்லையும் ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நார்மல் ஸ்கீம்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் ஐம்பதாயிரம் டார்கெட் அறிவிச்சதுல வந்து நார்மல் ஸ்கீம்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐந்தாவது மாசம் வரைக்கும் வந்து ரெடினஸ்ல கையெழுத்து போட்டவங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்குது. இது உங்கள் அலுவலகத்தில் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த வீடியோடைய ஆரம்ப பகுதியில வந்து உங்களுக்கு ஒரு ஜியோடைய இது காட்டுறேன். இருபத்தி நாலு எட்டுல அந்த ஜியோ வழியா இருக்குது. இந்த ஜியோவின் பிரகாரம் தான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபார்வர்ட் பண்றாங்க. இந்த ஜியோல என்ன சொல்லியிருக்காங்கன்ற விஷயத்த சொல்லிடுறேன். இதுல வந்து கலைஞர் திட்டம்னு சொல்லிட்டு ஒண்ணு இப்போ ஃபாஸ்டாக் தக்கல் இருக்குன்னு பாத்தியா, அதே மாதிரி அந்த திட்டமும் ஃபாஸ்டாக் தக்கலுக்கும் டாப் ப்ரையாரிட்டி கொடுத்து அதுக்கு மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஜிஓ த்ரீ பிப்டி ஸ்கீம்ல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாத்துக்குமே மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் then வந்து மற்ற மெட்டீரியல் மற்ற சர்வீசஸ்க்கு எல்லாமே வந்து நார்மல் சர்வீஸ்ல இருந்து ஐம்பதாயிரம் சர்வீஸ்ல இருந்து மெட்டீரியல் பற்றாக்குறை வந்து ஏற்பட்டுறக்கூடாது. நம்ம ஐம்பதாயிரம் சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு முன்னெச்சரிக்கையாக வந்து மெட்டீரியல் பற்றாக்குறை ஏற்பட்டுறக்கூடாதுன்னு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து ஒவ்வொரு செக்ஷன் ஆஃபீஸ்லயும் வந்து என்னென்ன மெட்டீரியல் வேணும் அப்படின்ற மெட்டீரியல் லிஸ்ட்டும் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ தொடர்ச்சியாக ஒரு டேட் கட் ஆஃப் டேட் கொடுத்து இந்த டேட்டுக்குள்ள வந்து மின் இணைப்பு கொடுத்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது பின்வரும் வீடியோக்கள்ல பின்வரும் நாட்கள் தெரியும். அதை நான் எந்த டேட்டுக்குள்ள கொடுக்க சொல்லியிருக்காங்கன்ற விவரத்தை சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு வந்து இலவச விவசாய மின் இணைப்பு நார்மல் திட்டத்துல மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது ஐம்பதாயிரம் ஸ்கீமுக்குள்ள அந்த இப்ப ஐம்பதாயிரம் சர்வீஸ் அறிவிச்சாங்களா அந்த சர்வீஸ்க்குள்ளேயும் வருது. ஸோ அந்த தகவலை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க நினைச்சது. ஏற்கனவே ஐம்பதாயிரம் ஸ்கீம் இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீம்ல வந்து மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்கன்ற தகவலையும் நான் தெரிவிச்சிருக்கிறேன். அது இல்லாம இப்ப நார்மல் ஸ்கீம்லையும் மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்கன்ற தகவலையும் தெரிவிச்சிருக்கிறேன். இது எல்லாமே செக்ஷன் அலுவலகங்கள்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு ஒரு விதமான நடைமுறை வந்து பின்பற்றப்படுகிறது. அது உங்க செக்ஷன் அலுவலக மின் பொறியாளர் அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுப்பாங்க. இவ்வளவு நாள் வந்து எப்படி நீங்க பொறுமையா காத்திருந்தீங்களோ மின் இணைப்பு வர வரைக்கும் அந்த பொறுமையை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க மின் இணைப்பு வாங்கிடலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் பதிஞ்சவங்களுடைய ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதிஞ்சவங்களுக்கு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மின் இணைப்பு வருதுன்னு ஓரளவுக்கு அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி மூணுல பதிஞ்சவங்களுக்காக ரொம்ப வந்து இவ்வளவு வருஷம் ஆச்சு என்ன மின் இணைப்பு கிடைக்கலையே அப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தியில இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த அறிவிப்பு வந்ததே வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா அந்த அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்குமே மின் இணைப்பு கிடைக்கிறதுல ஏற்பட்ட சிரமங்களுக்காக தான் வந்து இப்போ உடனுக்குடனே பதிவு பண்ணி மின் இணைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மின் இணைப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த எல்லா மின் இணைப்பு கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இனிமேல் வரும் காலகட்டத்துல எதிர்காலத்துல எப்படி நடக்கும் அப்படின்னா வந்து நார்மல் வீட்டு சர்வீஸ் எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரியே தான் வந்து விவசாய மின் இணைப்பு வாங்குற மாதிரியான சூழ்நிலை வந்து உருவாகிரும். அப்படி உருவாகிறதுக்காக தான் விரைந்து மின் இணைப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நல்ல விஷயமா நல்ல விஷயமா இனிஷியேட் எடுத்து தான் இப்ப இருக்கிற கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு மின் இணைப்பு கொடுக்கறதுல இருக்கிற பிரச்சனைகள் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். முதல்ல வீடியோ இவ்வளவு தூரம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இருந்தாலும் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். என்னன்னா இப்போ ஐம்பதாயிரம் மின் இணைப்பு கொடுக்குறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மூணு ஹெச்பின்னு வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு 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 லட்சத்தி ஐம்பதாயிரம் மின் திறன் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. யூனிட் வந்து கன்சியூம் பண்றதுக்கோ கிலோவாட் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோவாட் வந்து தேவைப்படுது. அப்ப அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோவாட் வந்து உற்பத்தி செய்யறதுக்கான ஜெனரேஷன் பண்றதுக்கான திறன் வந்து நம்மள்ட்ட இருக்குதான்னு பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா வெளியில இருந்து வாங்கணும், அப்படி இல்லைன்னா உற்பத்தி பண்றதுக்கான முன்னெடுப்புல கொண்டு போகணும். இப்ப அந்த ஐம்பதாயிரம் சர்வீஸ் கொடுக்குற அப்படின்னா அது எல்லாமே இலவச சர்வீஸ்ங்கிறதால வந்து அதற்கான மெட்டீரியல் காஸ்ட்ங்கிறது ஒண்ணு இருக்கு. இந்த மெட்டீரியல் காஸ்ட் அதை வந்து நம்மள்ட்ட அதுக்கான பட்ஜெட் ஒதுக்கி வேளாண்மை துறை பட்ஜெட்ல இருந்து ஒதுக்கி இருப்பாங்க. அந்த பட்ஜெட் எடுத்து பயன்படுத்தி பத்தலைன்னா திரும்ப வந்து மேற்கொண்டு பட்ஜெட் கேட்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்களும் வந்து நிறைய இருக்குது. அது விவசாயிகளான நீங்களும் புரிஞ்சுக்கணும், நுகர்வோர்கள் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதா இது நான் சொல்றேன். ஏன்னா இதை பத்தி எனக்கு நிறைய விஷயங்கள் இதுல தெரிஞ்சதுனால இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. நம்ம உடனே வந்து மின் இணைப்பு கொடுத்துட்டாங்க, அறிவிச்சுட்டாங்க, ஆனா வந்து நமக்கு வரவே இல்லை, விளம்பரங்கள்ல தான் வந்து மின் இணைப்பு கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய நுகர்வோர்கள் வந்து நம்ம கீழே யூடியூப் கமெண்ட்லேயே வந்து கமெண்ட் பண்றது எனக்கு நேரடியாகவே தெரியுது. அதனால அந்த விஷயத்தை சொல்றேன். நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. நடைமுறை சிக்கல்கள் கவர்மெண்டும் அதிகாரிகளும் எந்த அளவுக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் தீர்த்துடுவாங்க. மின் இணைப்பும் ஈஸியாவே கிடைச்சிரும். ஸோ நன்றி நண்பர்களே. இதுதான். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல காலுங்க. பிளஸ் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், ட்விட்டர் ஐடி கொடுத்துருக்கேன். நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வேற ஏதாவது சந்தேகம் கேளுங்க. நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோ பார்ப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி.